ரெண்டு சென்டில் சூப்பரான டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு சென்ட்டு கொஞ்சம் கம்மிங்க. லேண்டோட அளவு இருபதுக்கு நாற்பதுங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க, வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. வீடு பக்காவாக ரெடியாக இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆலாண்டு பட்டு பண்ணால் தடிச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்து அமையுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷனில் பக்காவாக ரெடியாக இருக்குங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. பேஸ்மெண்ட்லாம் நல்லா ஏற்றியே போட்டிருக்காருங்க. கேட்டு நல்லா பெரிய கேட்டாக தான் கொடுத்துருக்காரு. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்ததுங்க. போர்ட்டிகோ ஒரு சின்ன கார் நிப்பாட்ட அளவுக்கு இருக்குங்க. லெஃப்ட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க இந்தியன் டைப்பில். இதுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தொம்போது லட்சம் தாங்க. அது நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைக்க வாய்ப்பு இருக்குங்க. கால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்லா பெரிய காலாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. கிச்சன் பார்த்து எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க உங்களுக்கு. நல்லா வீடுகள் நிறைந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் பட்டி பார்த்து பிரைமர் ஒரு கோட் அடித்து வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோட வந்துடுதுங்க. பெட்ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் அடித்து வச்சுருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பெட்ரூமுங்க. அதுக்கு அட்டாச் கிடையாதுங்க. எட்டுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. அது இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி ஒம்பது லட்சம் தாங்க. செங்கல் கட்டின பில்டிங்க. டிடி சப்போர்ட் இருக்குங்க. பிளான் அப்புறம் வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.